அனைவருக்கும் வணக்கம். மேஷம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மேஷம் ராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டான குரோதி வருடம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவை வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து நம்மளுடைய மேஷம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே மேஷம் ராசி அப்படின்றது காலப்புருஷ தத்துவப்படி முதல் ராசியாக வருவீங்க. மற்றும் சர ராசிகளில் ஒரு ராசி நம்மளுடைய மேஷம் ராசிங்க. மற்றும் நெருப்பு தத்துவ ராசி நம்மளுடைய மேஷம் ராசிங்க. எப்பவுமே மேஷம் ராசி கூட நிரந்தரமாக வந்து மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. இதில் அஸ்வினி ஒன்று முதல் நான்கு பாதங்கள், பரணி ஒன்று முதல் நான்கு பாதங்கள் மற்றும் கார்த்திகை முதல் பாதம் மட்டுங்க. மேஷம் ராசியோட அதிபதி நம்மளுடைய செவ்வாய் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய மேஷம் ராசி நண்பர்கள் வேண்டி வணங்கண்டிய கடவுள் வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாருங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ இந்த குரோதி வருடத்துல அப்பெல்லாம் வந்து ஒவ்வொரு வார திங்கட்கிழமைகளையோ அல்லது ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமைகளையோ உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோயிலுக்கோ அல்லது அம்மன் தாயார் கோயிலுக்கோ வந்து ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் எப்பெல்லாம் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெற வேண்டியிருக்கின்ற கெடுபலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இந்த வருடம் மட்டுமல்லாது இனி வரவிருக்கும் அனைத்து நாட்களிலுமே நீங்க எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இந்த குரோதி வருடத்துல உங்களுக்கு ராகு பகவான் ஆரம்பத்திலே வந்து உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய சுப விரய ஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இது அவருக்கு வந்து மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் கூட எப்பவுமே பாவகிரகங்கள் அல்லது சர்ப்ப கிரகங்கள் வந்து நம்மளுடைய பர்சனல் பட்ஜெட்ல வந்து மறைவு ஸ்தானங்களை இருந்தாங்க அப்படின்னா நம்ம எதிர்பார்த்ததோட நமக்கு வந்து சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகங்க. அதற்கு தகுந்த மாதிரி ராகு பகவான் இப்போ இந்த பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரய ஸ்தானத்துல அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல அப்ராட் ட்ரிப் போயிட்டு வரணும் அல்லது அப்ராட் சம்மந்தப்பட்ட வேலையில வந்து போயிட்டு ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்க எதிர்பார்க்கின்றவனுமா வந்து அப்ராடுக்கு வந்து ஒரு நல்ல ட்ரிப்புக்காக போயிட்டு வர்றதோ அல்லது ஒரு அப்ராட் சம்மந்தப்பட்ட உத்தியோகத்துல ஜாயின் பண்ணுவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக நம்மளுடைய மேஷம் ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அது மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி நீங்க ஒரு நல்ல ஓன் பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீண்ட காலமா நீங்க வந்து உங்களுடைய பிஸ்னஸ் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. நீங்க எதிர்பார்க்கின்றவனுமா உங்களுடைய பிஸ்னஸ் வந்து விரிவாக்கம் செய்து கொள்வதற்கும் இந்த குரோதி வருடம் வந்து ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது இப்போ ராகு பகவான் என்ன பண்ண போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குரோதி வருடம் மே மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து மாற போறாரு.
இப்போ ராசியில வந்து எதனா பாவ கிரகமோ அல்லது சர்ப்ப கிரகமோ இருந்தாங்க அப்படின்னா அது நமக்கு நல்லதான்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லது இல்லை அப்படின்றதான் உண்மைங்க. ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது வந்து காய்ச்சல் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதாவது விஷ காய்ச்சல் அந்த மாதிரி ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இன்கேஸ் உங்களுக்கு வந்து ஒரு டவுட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஓகே நமக்கு வந்து ஹெல்த்ல ஏதோ இஷ்யூஸ் வர மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிறிதளவில் உங்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் ஏற்படுது அப்படின்னாலும் இமீடியட்டா உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட போயிட்டு உங்களுடைய ஹெல்த்தை காமிச்சிட்டிங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஹெல்த் இஷ்யூஸ்ல வந்து கண்டிப்பாக உங்களை நீங்க வந்து காப்பாற்றிக் கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஆல்ரெடி ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துலையோ அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ வந்து உங்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து மற்றவங்க விஷயத்தில் தலையிடாமல் கொஞ்சம் அமைதியாக பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற இன்னல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஒரு நல்ல உயர் அதிகாரி பதவிக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல உயர் அதிகாரி பதவி நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துலையோ அல்லது வந்து புதுசாக நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ட்ரை பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைப்பதற்கும் நூற்றுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் உங்களுக்கு இந்த குரோதி வருடம் ஆரம்பத்திலேயே வந்து கேது வந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணலோக சத்துரு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு ஆல்ரெடி உங்களுக்கு ஹெல்த் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது கண், பல் அல்லது பைல்ஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல எதனோ ஒரு பிரச்சனைனால நீங்க அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கின்ற பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துலையோ அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ உங்களுக்கு இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களுடைய பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த ஆண்டு முழுவதுமே ஒரு நல்ல சிறந்த ஆண்டாக நம்மளுடைய மேஷம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுக்கு கேது பகவானும் என்ன பண்ண போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் வந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்ந்திருக்காருங்க. இவர் வந்து மே மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு வந்து உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் ஸ்தானத்துக்கு பயிற்சி அடைய போறாருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் மட்டும் அவ்வப்போது வந்து சிறிதளவுல கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. உதாரணத்துக்கு இப்போ நூறு பேர் வந்து ஃபேமிலியாக இருக்கீங்க அப்படின்னா அந்த நூறு பேர்ல தொண்ணூறு பேருக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. ஆனால் ஒரு பத்து பேர், அதாவது திருமணமான கணவன் மனைவிக்கு ஒரு பத்து பேருக்கு மட்டும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு சைலண்டாக பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக நம்மளுடைய மேஷம் ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி நீங்கள் வந்து ஒரு கூட்டு தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருந்திருக்கலாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிட்ட கொஞ்சம் சைலண்டாக பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னருக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. தற்சமயம் உங்களுக்கு சனீஸ்வரர் வந்து மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இது வரைக்கும் வந்து உங்களுடைய பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானமான மூத்த சகோதர சகோதரிகள் ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு இன்கேஸ் உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் அவ்வப்போது சிறிதளவில் எதனா கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் சொத்து சம்பந்தமான எதனா பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னாலும் அந்த மாதிரி சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் அயல்நாடு சம்பந்தப்பட்ட உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாலும் அயல்நாடு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் சரிங்க, நீங்கள் எதிர்பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு அற்புதமான வருடமாக மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ சனீஸ்வரரும் என்ன பண்ண போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு இவர் வந்து உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரய ஸ்தானத்துக்கு பயிற்சி அடைய போறாருங்க. ஆல்ரெடி அந்த இடத்துல மார்ச் மாதம் எண்டில் வந்து ராகு பகவான் பன்னிரெண்டாவது வீட்டில் அமர்ந்துகிட்டு இருப்பாரு. மே மாதம் பதினெட்டாம் தேதி தான் ராகு பகவான் வந்து இந்த பன்னிரெண்டாவது வீட்டை விட்டு வெளியில போவாரு. இப்போ ரெண்டு பேருமே, அதாவது பாவகிரகமும் சர்ப்ப கிரகமும் ஒரே இடத்துல அமர்றாங்க. இதன் காரணமா பண விஷயத்துல நீங்க முன்னெச்சரிக்கையா இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் அல்லாது ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவுல கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய தந்தை கிட்ட வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்டா பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கு வந்து எந்த ஒரு தேவையற்ற கருத்து மோதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான சிறந்த வருடமாக நம்மளுடைய மேஷம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ தற்சமயம் இந்த குரோதி வருடம் ஆரம்பத்திலே உங்களுக்கு குரு பகவான் வந்து உங்களுடைய இரண்டாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இது குரு பகவானுக்கு சிறந்த இடமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்பவே அற்புதமான இடம் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லாங்க. இதன் காரணமா வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு இன்கேஸ் உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கோ அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கோ உங்களுடைய தாய் மற்றும் தந்தையருக்கோ அல்லது உங்களுடைய உற்றார் மற்றும் உறவினர்களுக்கோ உங்களுக்கு வந்து எதனா ஒரு சில விஷயங்களை கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக நம்மளுடைய மேஷம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் உங்களுடைய இரண்டாவது வீட்டில் இருந்தாலும் கூட அவர் அங்கிருந்து வந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே கேது வந்து அந்த இடத்துல வந்து இப்போ இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் இருப்பார். அதாவது மே மாதம் பதினெ பதினேழாம் தேதி வரைக்கும் வந்து அவர் வந்து ஆறாவது வீட்டில் இருப்பார். பட் ஸ்டில் குருவுடைய பார்வை உங்களுடைய ஆறாவது வீட்டில் விழக்கூடிய காரணத்தினால உங்களுடைய தொழிலை எப்படியாவது டவுன் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிடிக்காதவங்க எதனா ட்ரை பண்ணாங்க அப்படின்னாலோ அல்லது நீங்கள் வேலை பண்ணக்கூடிய இடத்துல வந்து உங்களை யாருன்னா வந்து மாட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாங்க அப்படின்னாலோ கண்டிப்பாக இந்த விஷயங்கள் எதுவுமே நடக்காம அதற்கு பதிலாக எல்லாமே உங்களுக்கு சாத்தியப்படக்கூடிய நல்ல விஷயங்களை நடைபெறுவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் வந்து மே மாதம் பதினான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானமான இளைய சகோதர சகோதரிகள் ஸ்தானமான முயற்சி ஸ்தானமான உபஜய ஸ்தானத்துக்கு பயிற்சி அடைய போறாருங்க. இது மறைவு ஸ்தானம்ங்க. அதனால குரு பகவான் இந்த இடத்துக்கு இந்த இடத்துக்கு வரக்கூடிய ஒரு காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள்கிட்ட கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்டாக பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த ஒரு தேவையற்ற கருத்து மோதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் என்னதான் உங்களுடைய மூன்றாவது வீட்டுக்கு வந்தாலும் கூட அவர் அங்கிருந்து வந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தையும் பார்க்க போறாரு. அப்போ இதன் காரணமா என்னங்க நடக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சில நண்பர்களுடைய தந்தையுடைய உடல் நலத்துல இன்கேஸ் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் அதிகமாக இருந்திருந்தது அப்படின்னாலும் இந்த மே மாதம் பதினான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு உங்களுடைய தந்தையுடைய உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம் காணப்படும். இது வரைக்கும் ஒரு சில நண்பர்களுடைய தந்தை வந்து அவங்க எழுந்து நடக்கக்கூட முடியாம படுத்து படுக்கையா இருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்கின்ற தந்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்க எழுந்து நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. மேலும் இந்த குரோதி வரும் முடிவதற்குள்ள உங்களுடைய தந்தையுடைய உடல்நிலை நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து மிக சிறப்பாகவும் சீரும் சிறப்பாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் ஒரு சில நண்பர்கள் வந்து திருமண தடையினால ரொம்பவே அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க. சரி, எங்களுக்கு திருமண வயதை தாண்டி வந்துட்டுங்க, இன்னும் கூட திருமணமே கை கூடல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நினச்சிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பலன்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். மேஷம் ராசி நெஞ்சங்களே, thank you.